இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை செய்யுங்கள். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுது, எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். இந்த வசனம் அழகா சொல்லுது, எல்லாவற்றையுமே முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்ய சொல்லி. வேதாகமத்தில் நாங்கள் பார்க்கிறோம், முறுமுறுப்பு என்பது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியமாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து வருகிறதான அந்த சம்பவத்தில் அவர்கள் வந்து தேவனுக்கு விரோதமாகவும் மோசேக்கு விரோதமாகவும் அங்கே முறுமுறுக்கிறார்கள் என்பதை குறித்து வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கு. அப்படி அவர்கள் முறுமுறுத்ததன் நிமித்தம் அந்த கானான் பயணம் எப்படி அமைந்தது என்று சொல்லி நாங்கள் அறிவோம். அது மாத்திரமல்லாமல் இதில் சொல்லப்பட்டிருக்கு, தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். தர்க்கங்கள் வாதங்கள் எங்களிடத்தில் இருக்கக்கூடாது. வாக்குவாத பேதங்கள் எங்களுக்கும் எங்களுடைய சபைகளுக்கும் இல்லை என்று சொல்லுங்கள் என்று வசனம் சொல்லியிருக்கிறது. ஆகையால் நாங்கள் தர்க்கிப்பு இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். எந்த காரியமாக இருந்தாலும் எங்களுக்குள்ள வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது, தர்க்கிப்புக்கள் இருக்கக்கூடாது. முக்கியமாக நாங்கள் தேவனை குறித்ததான சுவிசேஷங்கள் அறிவிக்கிற சந்தர்ப்பங்களில் யாரோடும் நாங்கள் தர்க்கிப்பு இல்லாதவர்களாக சுவிசேஷங்களை அறிவிக்க வேண்டும். தேவன் மேலே நாங்கள் கொண்ட வைராக்கியம், அன்பு, மற்றவர்கள் மேலே நாங்கள் வாக்குவாதங்களை உண்டு பண்ணக்கூடாது. இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். தேவன் அவற்றை ஆசீர்வதிப்பார். Have a nice day.